இனிய வணக்கம் நண்பர்களே. இன்று பங்குனி உத்திரம் முருகனுக்கு மிகவும் சிறந்த விழா. முருகனை போற்றி எடுக்கக்கூடிய சிறந்த விழா. எங்கள் வீட்டுக்கு அருகில் அருகாமையில் ஒரு முருகன் கோயில் உள்ளது. மிகவும் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களுக்கு ஒரு நல்ல நம்பிக்கையான இடம். கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களுக்கு நம்பிக்கையான இடம். அது பிரதான சாலையில் அமைந்து இருப்பதால் அந்த வழியாக போவோர்கள் வருவோர்கள் பல பேர் அந்த அங்கு நின்று அந்த கோயிலில் இருக்கக்கூடிய முருகனை வழிபட்டுவிட்டு செல்வார்கள், பிரார்த்தனை செய்துவிட்டு செல்வார்கள். இந்த முருகன் கோயிலை ஒரு அம்மையார், எங்கள் எங்கள் ஊரில் அரும்பு அம்மாள் என்ற ஒரு அம்மையார் அவர்கள் இருந்தார்கள். அவர்களுக்கு ஒரே ஒரு பையன். அந்த பையன் சிறு வயதில் நோய்வாய்ப்பட்டு இறந்து விட்டார். இறந்த பின்னர் அவருக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு ஏற்பட்டு அதன் அடிப்படையிலே சற்று வசதியான சூழ்நிலையில் இருந்தார். அவர் சொந்த பணத்தையும் ஊர் ஊர்க்காரர்கள் யாரையும் எதிர்பார்க்காமல் அவருடைய சொந்த பணத்தில் இந்த கோயிலை கட்டி முருகனை வழிபாடு செய்து செய்து கொண்டு இருந்தார். அவர் இப்பொழுது மறைந்து விட்டார். மறைந்த பிறகு அந்த கோயிலுக்கு, அந்த சாமிக்கு ஒரு அரை அரை ஏக்கர் நிலத்தை மானியமாக எழுதி, அரை ஏக்கர் நிலத்தை புதிதாக வாங்கி அந்த கோயிலுக்கு அதை வழங்கிவிட்டு சென்று இருக்கின்றார். அதை வைத்து அந்த கோயில் நிர்வாகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய பங்குனி உத்திரம் பற்றிய முருகன் முருகனுடைய சிறப்பான நாட்களில் அங்கே ஊர் மக்கள் அனைவரும் சேர்ந்து பூஜை செய்து வழிபடுவது வழக்கம். அந்த அடிப்படையிலேயே வருடத்திற்கு ஒரு முறை எங்களுடைய சட்டநாதபுரம் ஓட்டின் எல்லையில் அமைந்துள்ள உப்பனாற்று கரையிலிருந்து காவடி எடுத்து பலர் வேண்டிய வேண்டுதல்களை செலுத்துவார்கள். முன்னரெல்லாம் கூட்டம் அதிகமாக அலைமோதும். இப்பொழுது சற்று கூட்டம் குறைந்திருந்தாலும் அதை ஊருக்காரர்கள் அதை விடாமல் தொடர்ந்து ஊர் இளைஞர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது ஒரு மகிழ்ச்சிக்குரியது. நம்பிக்கை என்பது ஒவ்வொருவருக்கு ஒரு வகையில் நம்பிக்கை இருக்கும். வாழ்க்கையே வந்து நம்பிக்கையின் அடிப்படையில் தான் வாழ்க்கையே அமைகிறது. நம்பிக்கை இல்லை என்றால் வாழ்க்கையே சூனியமாக போய்விடும். தாங்கள் வாழ்வதற்கு ஏதாவது ஒரு நம்பிக்கை வேண்டும். நாம் வாழ்வதற்கு ஏதாவது ஒரு இலக்கு, குறிக்கோள், நம்பிக்கை இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இந்த தெய்வத்தை வணங்குதல், கடவுளை வணங்குதல் என்ற நடைமுறை வந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். நம்பிக்கைதான் வாழ்க்கை. நம்பிக்கைதான் நேர்மறை சிந்தனைகளை கொடுக்கும். வேறு மனதை ஒருநிலைப்படுத்தி என்று மனதை ஒருநிலைப்படுத்தி எதையும் சுதாரித்து வாழ்பவர்களுக்கு நம்பிக்கை இயற்கையாக வந்துவிடும். அதுபோன்று அல்லாமல் மன சஞ்சலத்தில், மன தடுமாற்றத்தில் உள்ளவர்களுக்கு வாழ்க்கையில் நம்பிக்கைக்காக ஏதோ ஒன்று தேவைப்படுகிறது. அந்த தேவை அடிப்படையில் ஏற்பட்டதுதான் இது போன்ற கிராம கோயில்களாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அதை விடவும் இன்னும் ஒரு படி மேலே சென்று சொல்ல வேண்டும் என்றால், மனிதர்கள் என்றால் கருத்து வேறுபாடு இருக்கும், குறைபாடுகள் இருக்கும். அந்த கருத்து வேறுபாடுகள் தீர வேண்டும் என்றால் ஒரு முறைக்கு பல முறை ஒருவர் ஒருவர் நேரடியாக சந்தித்துக் கொள்ள வேண்டும். அந்த குடும்பங்கள் சந்தித்துக் கொள்ள வேண்டும். அப்படி சந்தித்து கொண்டால் அவர்கள் ஏதோ ஒரு வகையில் பேசக்கூடிய சூழ்நிலை வரப்படும். அது மாதிரி பேசும்போது கருத்து வேறுபாடுகள் மறைந்து, மனக்கசப்பு மறைந்து அவர் அவர்களுக்குள்ளே நல்ல உறவு ஏற்படும் என்பதின் காரணமாக காரணமாகத்தான் இந்த விழாக்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஊர் ஒற்றுமையாக செய்வார்கள், வரி கொடுத்து செய்வார்கள். சில ஊர்களில் தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாளுக்கு அந்த விசேஷம் ஆரம்பித்ததிலிருந்து ஒவ்வொரு குடும்பத்திலிருந்து அந்த கோயிலுக்கு ஒரு படையல் இடுவார்கள். அது அதுவும் வந்து நம்பிக்கையின் அடிப்படையில் நம்பிக்கையை வளர்த்து எடுப்பதற்காக, ஊர் ஒற்றுமையை வளர்த்து எடுப்பதற்காக செய்யப்பட்ட ஏற்பாடாக தான் இருக்கும் என்று நான் நம்புகிறேன், நினைக்கிறேன், நம்புகிறேன். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் குலதெய்வ வழிபாடு என்று வைத்திருப்பார்கள். அது எல்லா குடும்பத்திற்கும் குலதெய்வம் என்று இருக்கும். அது அந்த குடும்ப குலதெய்வம் என்பது அது எந்த அடிப்படையில் வந்தது என்று யாருக்கும் தெரிய தெரியாது. அது பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னர் ஏற்படுத்தப்பட்டது. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் எங்களுடைய குலதெய்வம் மதுரை வீரன். எங்களுக்கு ரெண்டு குலதெய்வங்கள், ஒன்று மதுரை வீரன், இன்னும் ஒன்று மகமாயி. மகமாயி என்று சொன்னால் இப்பொழுது நாகரிகமாக மாரியம்மன் என்று சொல்லுகிறார்கள். மகமாயி என்று சொல்வதுதான் தூய்மையான தமிழ் சொல்லாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அதுபோல எங்களுக்கு இரண்டு குலதெய்வங்கள். நாங்கள் முக்கியமான சிறப்பு சிறப்பான நாட்களில் அந்த கோயிலுக்கு சென்று அபிஷேக ஆராதனை செய்து ஒரு சுபகாரியத்தை தொடங்கும் பொழுதும் மற்றைய விசேஷ வருடத்தில் வரக்கூடிய சிறப்பான நாட்களில் அந்த ஆலயத்துக்கு சென்று குடும்பத்துடன் ஆலயத்துக்கு சென்று வழிபடுவது வழக்கம். அதை இல்லாமல் முன்னர் நடைமுறையில் இருந்தது இப்பொழுது நடைமுறை குறைந்து விட்டது. அதற்கு காரணம் சகிப்புத்தன்மை குறைந்து விட்டது என்று நான் எடுத்துக்கொள்கிறேன். குறிப்பாக ஒன்று சொல்வார்கள், குலதெய்வம் கோயிலில் பூஜை, குல பூஜை, குலசாமிக்கு பூஜை வைக்க வேண்டும் என்றால் அந்த பங்காளிகள், இரத்த தொடர்பு உள்ளவர்கள் அனைவரும் சேர்ந்துதான் செய்ய வேண்டும் என்று சொல்வார்கள். அதில் ஒரு பெரிய தத்துவம் அமைந்திருக்கிறது. நீங்கள் கேட்கலாம், இதில் என்ன பெரிய தத்துவம் இருக்கிறது என்று. ஒன்றுமில்லை, நான் முன்னாடி சொன்னதுதான். கருத்து வேறுபாடுகள், அண்ணன் தம்பி உள்ள கருத்து வேறுபாடுகள் இருக்கும். குடும்பம் பெருக பெருக, நபர்கள் பெருக பெருக கருத்து வேறுபாடுகள் வர்றது இயற்கை. ஆனால் குலதெய்வம் கோயிலுக்கு ஒருத்தரை விட்டுட்டு ஒருத்தர் செய்யக்கூடாதுங்கும் போது அந்த ஒருத்தர் வந்து ஏதாவது ஒருத்தர் முன்னெடுத்து செய்வாங்க. அவங்க போய் ந நடுநிலையாக எல்லா குடும்பத்திட்டையும் எல்லார்ட்டையும் பேசுகிற மாதிரி இருப்பாங்க. அவங்க போய் அந்த பங்காளி வீட்டிலலாம் சொல்லி ஒருங்கிணைச்சு கூப்பிட்டு வந்து அதில் வந்து பேசிக்கிறவங்க, பேசாதவங்க, தொடர்பில் இருக்கிறவங்க, இல்லாதவங்கன்னு பங்காளி சம்பந்தப்பட்ட அனைவரும் சேர்ந்து அந்த குலதெய்வ வழிபாட்டை செய்வார்கள். அந்த குலதெ அப்படி அந்த குலதெய்வ வழிபாடு செய்யும் பொழுது பிரிந்து இருந்த குடும்பங்கள், பெண்கள், குழந்தைகள், ஆண்கள் எல்லாம் ஒரே இடத்துல சேர்ந்து ஒரு குறுகிய வட்டம் அதில் சேர்ந்து அந்த சாமி கும்பிட ஏற்படும் பொழுது இயற்கையாகவே ஒருவருக்கு ஒரு பேச்சு வார்த்தை வந்துவிடும். அப்புறம் வந்து அந்த விரோதம் மறைந்து மனக்கசப்பு மறைந்து சுமூக நிலை திரும்பிவிடும். அதனால்தான் அந்த குலதெய்வ வழிபாடு அவசியம் என்று சொல்வார்கள். சிலர் சொல்வார்கள், வாழ்க்கையில் வந்து கஷ்டமே தீரவில்லை, எதை செய்தாலும் எந்த காரியமும் செய்த காரியம் துலங்கவில்லை, சிரமமாக இருக்கிறது, துன்பமாக இருக்கிறது, துயரமாக இருக்கிறது, கஷ்டம் விட்ட பாடு இல்லை என்று சொல்வார்கள். அதற்கு சொல்வார்கள், நீங்க வந்து குலதெய்வம் கோயிலில் வந்து வழிபாடு பண்ணுங்க, உங்க கஷ்டம்லாம் தீந்துரும்னு. அதோட நோக்கமே அவன் கஷ்டம் கஷ்டம்னு வீட்டுல முடங்கி படுத்திருப்பான், கஷ்டம் கஷ்டம்னு. ஆனா அந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டோன்னா நம்ம கஷ்டம்லாம் தீர்ந்து போச்சுங்கிற ஒரு நம்பிக்கை வந்துடும். அது மாதிரி நம்பிக்கை வந்து நம்பிக்கை வந்துருச்சுனாலே அவன் கஷ்டத்துல பாதி கஷ்டம் வந்து இயற்கையாகவே தீர்ந்துடும். தன்னை அறியாம ஒரு சுறுசுறுப்பு வந்துடும், ஒரு முயற்சி வந்துடும். அந்த முயற்சி எடுக்கும் போது அந்த காரியங்கள் வெற்றியடைய ஆரம்பிக்கும். இதுதான் அது உள்ள அடிப்படை தத்துவம் என்று நான் நினைக்கிறேன். அறிவுபூர்வமாக நீங்கள் அதை ஒத்துக்கொள்வீர்கள் நம்புகிறேன். இது போல நிறைய நம்மளுடைய முன்னோர்கள் நிறைய நம்மளுடைய வாழ்க்கை வளமாக ஒற்றுமையுடன் அமைவதற்கு பல பல காரியங்களை முன்ன முன் முன்னெடுப்புகளை செய்து வைத்துவிட்டு போயிருக்கிறார்கள். ஒவ்வொரு செயலுக்கும் பின்னாலும் ஒரு நற்செயல் அடங்கி இருக்கும். ஒவ்வொரு நம்மளுடைய செயலுக்கும் பின்னாலும் ஒரு நற்செயல் அடங்கி இருக்கும். அதுதான் வந்து எந்த செயலுக்கும் எதிர்வினை உண்டுன்னு சொல்றோம்ல, எதை எதை செய்தாலும் அதற்கு வந்து எதிர்வினை உண்டு. அது போலதான் இதுவும். ரைட், நல்லது. இது நிறைய கருத்துக்கள் இது மாதிரி இருக்கு. நம்ம மூதாதையர்கள் உண்டு செய்து வச்சதுக்கு பல கருத்துக்கள், பல காரணங்கள். அது சுப காரியமாக இருந்தாலும் துக்க காரியமாக இருந்தாலும் பல நடைமுறைகளை அறிவியல் பூர்வமாக ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அந்த அதில் ஒன்றுதான் இந்த ஊர் திருவிழா, கோயில் திருவிழா, குலதெய்வ வழிபாடு என்பதாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.